சீதப்பனே ஐயா, சீதப்பனே ஐயா, சீதப்பனே.
ராமசாமி ராமசாமி ராமசாமி. சூர்பனங்க ஐயா, சூர்பனங்க ஐயா, சூர்பனங்க. ராமனும் தங்க எல்லோ சூர்பனங்க ஐயா, சூர்பனங்க ஐயா, சூர்பன் ஐயா.
ஐயா சூர்பனகே, ஐயா சூர்பனகே.
அவனை எல்லாம் கருத்தால சுப்பண்ண சுப்பண்ண சுப்பண்ணே. சண்டைக்கு வந்தானா,
சண்டைக்கு வந்தானாம்,
சண்டைக்கு வந்தானா காலத்துறை காலந்துறை சாக துணைஞ்சாண்டா பல பொருளை பிறந்தது.
நான் பிறந்தது, நான் பிறந்தது ராமநாடு.
நான் பிறந்தது ராமநாடு, நான் பிறந்தது ராமநாடு, அன்னை பிறந்தது வல்ல நாடு, எங்கள் அன்னை பிறந்தது வல்ல நாடு. பெரியவா கூடின்னு இருக்கேன், அடியவா சிறியவா பிராமணால் நமஸ்காரம் செஞ்சுடுறேன். இந்த நாடு செழிக்க போறது, நல்ல மழை பெய்ய போறது.
எப்போல இருந்து
ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இப்ப 104 டிகிரி அடிக்குது.
விதையெல்லாம் முருகி போயிட்டு இருக்குது.
ஆமா,
விதைச்சதெல்லாம்
வெளியில போக முடியல, நெருப்ப வச்சு சுடுற மாதிரியே
வெளியிலையா ஆத்தி மாதிரி இல்லை, அப்படியே தான். அதேதான்.
விழிச்சுண்டு நாடகத்தை பார்த்துட்டு இருக்கவா உங்க வாழ்க்கையில நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் பெற்று விளங்க போறேன். தூங்கிட்டு இருக்கவா தூங்குங்கோ. என்னத்தை கண்ட வாழ்க்கையில விலை கொடுத்து வாங்க முடியாதது ஒண்ணு இருக்கு வாழ்க்கையில, தூக்கம். அப்படின்னு முந்தா நாள் ஊர்ல போய் சொல்றேன், கூட்டத்தில இருந்து ஒருத்தன் சொல்றேன், அதெல்லாம் வாங்கலாம், 155 165க்கு வாங்கலாம்ன்றான்.
அது எப்படி 150 தூக்கத்துக்கு வேலை இருக்குதா?
சரக்கு வாங்கி போட, அதுக்கு பேரு தூக்கம் கிடையாது, அதுக்கு பேரு மயக்கம்.
ஆ,
தூக்கம் உடம்பால உழைச்சு தன்னை மறந்து தூங்கணும்.
அதுவா வரணும்.
ஆமா, எங்க அம்மா சொன்னாங்க, வயிறு வலிக்க சோறு திங்கணும், உடம்பு வலிக்க வேலை பார்க்கணும்.
ம்.
அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும், தூக்கம் நல்லா வரும். தூங்குறா பார்த்தா சந்தோஷமா இருக்கிறது. 40 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டுவான், 40,000 ரூபாய் செலவு பண்ணி டியூரோபிளக்ஸ் மெத்த வாங்கி போடுவான், 40,000 ரூபாய் செலவு பண்ணி ஏசி வாங்கி மாட்டுவான்.
ஆ ஆ ம்.
படுத்தா தூக்கம் வராது. இந்த வெட்ட வெளி பொட்டல்ல அந்த ஐயா சன்னிதானத்துக்கு முன்னாடி ஆஹா நம்ம சொந்தம் சுருத்தெல்லாம் சுத்தி உக்காந்துருக்க இந்த ரத்தினப்பா பொட்டி சத்தத்துக்கும் ஆஹா எப்படி வரும்ன்ற தூக்கம்.
ஆ. ஆஹா, உட்காந்துருக்க. ம். அடடா, தாலாட்டு மாதிரியே இருக்குமே.
தூங்குங்க. ஆமா ஆமா, தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கு, தூங்குங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் இல்லை, வீட்டில் சின்ன சத்தம் கேட்டாலும் ஓ சத்தப்பட தூக்கணும்ல அப்படின்னு சொல்றமே, இவ்வளவு பெரிய பாக்ஸ் எல்லாம் மைக் செட்டு போட்டு பாக்ஸ் போட்டு இவ்வளவு பெரிய சத்தம் எப்படி தூங்குறாங்க அது?
என்ன? ஆமா, அதுதான் சொல்றேன், இதுக்கெல்லாம் பிராப்தம் வேணும்டா.
ஆ?
ஒரு நாளைக்கு நான் என்ன சொல்றேன், ஒரு நாளைக்கு நாடகத்தை ரெஸ்ட் போட்டு நீ போய் உட்காந்து தூங்கி பாரு, அப்படி இருக்கும்.
நம்ம போய் நாடகத்தை உட்காந்து
நாடக கொட்டைக்கு முன்னாடி தூங்கினோம்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். எதுக்காக தூங்குறவங்களை பத்தி இவ்வளவு பேசுறேன் தெரியுமா?
ஏன்
தூங்குற கம்பெனி தான் நம்ம கம்பெனி,
என்ன நம்ம கம்பெனி அப்படி
அவங்க தான் நம்ம ஆளு.
நம்மளுன்னா
முழிச்சிருக்க பார்ட்டி பூரா நமக்கு ஆப்போசிட் பார்ட்டி.
எப்படின்னு?
ஐயோ,
ம்
எது வேணாம் ஐயா.
ம்.
நாடகம் வச்சாச்சு ராக்கம்பட்டியில.
சரி,
நாடகம் வச்சு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து, ஆமா 4 மாசத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து, ஆமா 4-5 மாசத்துக்கு முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து நடிகர்கள்லாம் பொறுக்கி எடுத்து கொண்டாந்து, அதுவும் ஒரு இடத்துலயா பொறுக்கினாது, எம்புட்டு இடத்துல பொறுக்கி, புதுக்கோட்டையில பொறுக்கி, காரைக்குடியில பொறுக்கி, மன்னார்குடியில பொறுக்கி, ஆமா எல்லா இடத்துலயும் நல்ல நல்ல நடிகர்களா பொறுக்கி எடுத்து கொட்டியாந்து போட்டு நான் நோட்டீஸ் அடிச்சு ஊர்ல விட்டாச்சு.
ஒரு மாசம் இல்ல 4 மாசம் மேல இருக்கு. 4 மாசம் 5 மாசம் இருக்கு. ஆ ஆ, பல எங்க போறீங்க? மண்ணாவடி ஆ சரி.
ஊர்ல நோட்டீஸ பார்த்துட்டாங்க.
ஆ எப்படி?
பார்த்த உடனே எப்படி இருக்கணும், பார்த்த உடனே ஏய் ராக்கம்பட்டியில நாடகம்னா பெரிய பெரிய நடிகர்கள் வருவாங்க, யார் யாரா போட்டிருக்காங்க அப்படின்னு நோட்டீஸை படிச்சு பாப்பா.
ஆ ஆ ஆ
ஏப்பா பர்றா, ஏய் அது ஒரு ஆர்வம், ஐயோ ஆர்வம் வந்து இருக்கா பெரிய சந்திரமதி பார்த்தா, ஐயோ சந்திரமதி பார்த்தா, ஐயோ சோகத்துக்கு திலகம் சோகத்தை அப்படி முடிவாங்களே, ஆஹா ஆஹா பானுப்பிரியா அம்மா வர்றாங்க, ஆஹா சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆஹா. ஆ. சோகத்தை புளிக்கிறாளா?
ஆஹா அப்பாடா ஹரிஹரன் வந்து இருக்காரு, ஆஹா சத்தியகீர்த்தி பப்போன், ஆஹா ரொம்ப நல்லா இருக்கும், ருத்ரப்பா பட்டி போட்டு இருக்கா, ஆமா பாரதி மிருதங்கம், ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ ஆ ஆ ஆ. என்ன பாரதி விருது வந்து ஐயோ.
இல்ல இல்ல, எப்பேற்பட்ட மிருதங்கம் போட்டிருக்கா, பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் வந்துட்டு இருக்கா, நாடகம் நல்லா இருக்கும்.
அப்படின்னு நோட்டீஸை பார்த்தோன்னே முடிவு பண்ணிட்டான்.
என்னன்னு நாடகம் நல்லா இருக்கும்னு.
நாடகம் நல்லா இருக்கும், இவங்க எல்லாம் உட்கார்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ ஆ ம்
நாடகத்தை முறையா காலகாலத்தில் நறுக்கு நறுக்கு நாடகத்தை தள்ளிவிட்டு கதையை முறையா நடத்திடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட அந்த கம்பெனி எல்லாம் தூங்குது.
நடத்திடுவாங்க. வெள்ளனவே ஆரம்பிச்சு நம்ம மேல் நம்பிக்கை இல்லை, எதுக்கு வேஸ்டா உடம்பு கெடுத்துக்கிட்டு முழிச்சு தூ அப்படின்னு
நம்பி அவங்க கரெக்டா நாடகம் நடத்திடுவாங்க அப்படின்னு தூங்குது.
நம்பிக்கையோட தூங்குது. இதெல்லாம் யாரு?
இந்த கம்பெனி எல்லாம் நம்மளுக்கு ஆப்போசிட் பார்ட்டி எதுக்கு தெரியுமா?
எப்படி
காசு கொடுத்து கூட்டியாதான் அந்த கலவாணி பயலுக ஒழுங்கா தொழில் பண்றாங்களா, இல்ல ஓப்பி அடிச்சுட்டு போயிடுறாங்களா, ஆமா என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும்டா அவங்கள.
இல்ல ஏமாத்தி போறாங்களா? நம்ம படத்துக்கு எதுவும் மோசம் வந்துருமா? விடிய விடிய உட்காந்து பார்த்தே ஆகணும் அவங்கள.
ஆமா அப்படின்னு நம்மளை இன்ஸ்பெக்ஷன் பண்ற கம்பெனி இந்த கம்பெனி எல்லாம்.
சரி.
விழிச்சுட்டு இருக்கவா உங்க வாழ்க்கையில விழிச்சுட்டு இருப்பேன், தூங்கிட்டு இருக்கவா தூங்கிட்டே இருக்கட்டும், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
இப்படி படுத்துக்கிட்டு தூங்க வேண்டியது.
ம்
காலையில நம்ம நாடகத்தை பத்தி பேசிக்குவாங்க.
எப்படி
டீ கடை பொட்டி கடையெல்லாம் நம்ம பேச்சாத்தே இருக்கும்.
எப்படின்னு
என்ன மாப்பிள்ளை? ஆமா என் மாப்பிள்ளை தூங்குற தான் காலையில டீ குடிக்க போறேன். ஏன்னா மாப்பிள்ளை ராத்திரி நாடக கொட்டை பக்கம் தெரிஞ்சிச்சோய் தெரிஞ்சிச்சான்.
ம் தெரிஞ்சிச்சான். ஆ
ஏன்னா வர்றப்பவே எல்லாம் அரை கரண்டுல தான் வரும். ஆமா வந்துட்டு என்ன நாடகம் எப்படி இருந்துச்சு? நாடகத்துக்கு என்னப்பா நாடகமெல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ
ஆனா அந்த அவரு தான் சரியில்லைப்பா.
எவரு?
நான் அந்த ஊர்ல ஒருத்தர் இருக்காரு போட சொன்னேன், அவரை போட்டிருந்தா 4 அடி தாண்டுவார்.
ம்
உடனே இவர் பக்கத்துல உட்காந்து இன்னொருத்தர் தூங்குனவர், அட நீ வேற, நான் இந்த ஊர்ல ஒருத்தர் இருக்கான் அவனை போட சொன்னேன், அவன் மட்டைக்கு 4 கிளியா கிழிக்கிறான் அப்படின்னு உட்காந்து பேசிட்டு இருப்பான், நம்மளை கோளாறு சொல்லிட்டு இருப்பான்.
ம் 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 தூங்கி விட்டு என்ன நடந்தே தெரியாம.
ஆமா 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 என்ன நடக்குதுன்னே தெரியாம அவ பாட்டுக்கு பேசிட்டு இருப்பான். நிக்கிறலே. ஆனா ரத்தினப்பா மந்திரிக்கு கூட இவ்வளவு ஆள் இல்லடா, எப்படி உன் பின்னாடி இவ்வளவு பேரை நிப்பாட்டி வச்சிருக்கேன்.
ஆ எனக்கு எவ்வளவு பாதுகாப்பு
உனக்கு தேவை அப்படின்னா மைக் செட்டுக்காரனுக்கு பின்னாடி எம்பிட்டு பேர் நின்று இருக்கான். இப்படி நின்னா எதுக்கு நிக்கிறேன்?
வேற ஒன்றும் இல்லை. எனக்கு யாரும் பெட்டி கிட்டி தூக்கிட்டு போயிடக்கூடாது பாதுகாப்பு. அங்கிட்டு ஆம்பிள் பேர் ஏதாவது ஜாமான் தூக்கிட்டு போயிடக்கூடாது, அங்கிட்டு பாதுகாப்பு.
காசு வாங்கத்தான் நான் வந்து நிக்கிறேன், காசை கொடுத்து கூத்து வச்சு விட்டு நீங்க நிக்கிறதே உங்களுக்கு யாரும் சம்பளம் சம்பளம் கொடுக்க போறாங்களா?
அதெல்லாம் நேர்த்தி கடன்.
ஆமா எல்லாம் வந்து முன்னாடி உட்காருங்க. ஆமா உட்கார்ந்து பார்த்தேன்னா தான் நல்லா இருக்கும். நாங்களும் 4 வசனத்தை கூட பேசுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
என்னடா அப்படி சொல்றேன்?
ஏன் இப்படி ஒளிஞ்சுக்கிட்டே நாடகம் பார்க்குறாங்க?
அது தெரியல. அது நம்ம கம்பெனி, புதுப்பட்டி கம்பெனி.
அதை வெத்தையை போட்டு கொஞ்சம் பூ பூரா முடிச்சு
அதெல்லாம் அது நம்ம கம்பெனி. எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? ஏன் சரக்கு போட்டியா? கிடைக்கலையா? போடலையா? கிடைக்கலையா? பத்து நம்ம நல்ல வேலை மாலையை போட்டு வந்தா, இல்லைன்னா நம்மளை கொடியா கொண்டு எடுத்துருவேன்.
யாரு?
ஆமா வேணா நம்ம பங்காளிதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு பேர் உட்கார்ந்துட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்
என்னை பத்தி ஐயாக்கலாம் ஒரு விஷயம் சொல்றேன். காசு கொடுக்குற எஜமாங்க நீங்க, வேலைக்கு வந்திருக்க கூலிக்கார பயலுக நாங்க.
ம் ஆ
எஜமாங்க இந்த மாதிரி சவுடாலா உட்காந்து நாடகம் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறவன் ஒழுங்கா வேலை பார்ப்பேன். நீங்க எப்படி எப்படி படுத்து தூங்குனியே, நாடகக்கார பயலுக மகா கலாணி பயலுக, இவங்க போக வர போக வர பொழுத போக்கிடுவாங்க.
ஆ ம் 100 நாள் வேலை.
அவ்வளவுதான் சொல்லுவேன். என்னை பெற்ற ஐயாக்களா எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு சொல்றேன், நம்ம ராக்கம்பட்டியில நீங்க உட்காந்துக்கிட்டு பார்த்தாத்தேன் எனக்கு என்ன,
ஆ ஆ பார்க்க
படுத்துக்கிட்டு தூங்குனாத்தேன் எனக்கு என்ன, எந்திரிச்சு போனாத்தேன் எனக்கு என்ன, உங்க காசை நாங்க முழுங்கிட்ட முடியும் மாப்பிள்ளை, சோழி முடிஞ்சிச்சு வா.
உங்க காசு. எப்படி?
ஏமா எல்லாரும் தான் வந்துட்டோமே, அப்புறம் என்ன இன்னும் ஒரே ஒரு ஆளு தான் வரணும் இன்னைக்கு.
ஏன் இன்னும் ஒரு ஆள் தான் சத்தியம் இருக்குது.
ஆமா, முன்னாடியாவது ரெண்டு பேரும் சொல்லுவோம், இன்னைக்கு ஒரே ஒரு ஆளு ஆறுமுகம் வந்துட்டாருன்னா சோழி முடிஞ்சு போச்சு.
அதுவும் வந்துட்டாரு. இந்த ஒரு ஆள் தான் காட்ட வேண்டியது இருக்கு.
கடை விரித்தோம் வாங்குவார் இல்லை, மூடிவிட்டோடு வடலூர் வள்ளலார் பெருமான் சொன்னார். அது மாதிரி என்னென்று எங்கள்கிட்ட வேலை வாங்குற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. ஏமாமா தனியாவே பேசிட்டு இருக்கனே, லூசு மாதிரி தெரிறதோ?
அதானே. இல்ல அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க.
லூசை பத்தி லூசுக்கு தான் தெரியும்.
அப்ப உங்க லூசு.
எல்லாமே லூசு தானே, எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணுல பைத்தியம்.
அது சரி.
இப்ப எனக்கு நான் இங்க இந்த கானகத்துல வந்து சமத்துக்கெல்லாம் சேகரிக்கணும்னு எனக்கு பைத்தியம், பற்றி இன்னிசை வாசிக்கணும்னு உனக்கு பைத்தியம், இப்படி ஹரிச்சந்திரா நாடகத்தை தான் பார்க்கணும்னு அவளுக்கு பைத்தியம்.
சரி, எனக்கு பைத்தியம்.
இப்படி பைத்தியமா தானே இருக்கிற ஒண்ணு ஒண்ணு இல்லையா?
ஆமா ஆமா.
அம்மா என்ன நான் என்னோட மாமா வந்தார், வந்தவர் எங்கன்னு ஆளை காணோம்.
எங்க மாமா?
மாமா ஓடி வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கிருபாநிதி இவரை போலே
கிருபாநிதி இவரை போலே கிடைக்குமோ இந்த தாரணி தன்னிலே சபா.
கிருபாநிதி இவரை போல கிடைக்குமோ இந்த தரணியின் மேல சபா.
கிருபாநிதி இவரை போல கிடைக்குமோ இந்த தாரணி தன்னிலே சபா.
சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா?
இல்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமா குமா.
ஒரு தரம் சிவ சிவா. திருச்சிற்றம்பலம்.
தரம்
ஒரு தரம்
ஒரு தரம் இன்னும் ஒரு தரம்,
ஒரு தரம் இன்னும் ஒரு தரம்
ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்று உரைத்தால் போதுமே.
ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்று உரைத்தால் போதுமே.
நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவ சிவா. ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்று உரைத்தால் போதுமே.
ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்று உரைத்தால் போதுமே.
பரகதிக்கு வேறு புண்ணியம் பண்ண வேண்டுமோ? அரிய புலவர் நால்வர் உன்னை துதித்தார் என்றுமே. அரிய புலவர் நால்வர் உன்னை துதித்தார் என்றுமே. புராணங்கள் அரைத்து சொல்ல கேட்டோம் கோபால கிருஷ்ணன் தொழும் கனக சபா. சபா தில்லை சபா கனக சபா சபாபதிக்கு வேறுவே சமானமாகுமா? ஆகுமா? ஆகுமா? பின்னிட்ட ஜமாச்சிட்ட வெளுத்துட்டால் போங்க. சேமா இருக்கலா?
நல்லா இருக்கிறோம்.
சூப்பர், நல்லா இருக்கிறது மாமா.
தகாதுக்கு தக சொல்லித்தாவா?
ஆமா, தக்கதா இருந்தா தான் கொடுப்பான்.
ஆமா, தகுதி இல்லைன்னா எப்படி கொடுப்பான்?
தக்கதா இருந்தா. ஆமா,
என்ன மாமா உங்களைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன விஷயம்?
ஆமா, ஏமாமா, ஆமா, உங்க ஆத்துல இருந்து நீ வந்துட்டேன், எங்க ஆத்துல இருந்து நான் வந்துட்டேன்.
ஆமா ஆமா, வந்துட்டேன் வந்துட்டேன்.
அப்பவே சொன்னேன், இவாளெல்லாம் இழுத்துண்டு வராதே, நம்ம இழுவைக்கு சரியா வர்றவளா இழுத்துண்டு வாங்கோன்னு சொன்னேன்.
ஏன் அத சொல்லுங்க. இழுவைக்கு சரியா வரவாளத்தான் கூப்பிடணும்.
ஆமா, நீங்க தான் சொன்ன அவன் 56 தேசத்தை ஆண்ட சக்கரவர்த்தி மயன்டா, நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
ஆஹா, தரண்டு பகவான் சொன்னாரா இல்லையா?
என்ன என்ன?
இவா விலைக்கு வாங்கினவா கிச்சான், இவா சும்மா இருக்கப்படாத ஆத்துல அவளுக்கு வேலை கொடுக்கணும் இல்லையா?
ஆமா மாமா,
நீங்க எல்லாம் குழந்தையெல்லாம் சமத்துல சேகரிக்க போற, உங்களோட இவனையும் கூட்டிட்டு போங்க, அவனும் சமத்துல சேகரிச்சுட்டு வரட்டும்னு சொன்னா மறுக்க முடியலை.
ஆமா, வந்தா வரணுமோ?
வந்துட்டு தானே இருந்தேன், என்னாச்சு?
இப்ப நீங்க வந்துட்டே நான் வந்துட்டேன், எங்க வா, எங்க ஆளை காணுமே, எங்க குழந்தை குழந்தைன்னு எங்க போய் குழந்தைன்னு தெரியல.
அதுதானே கேட்ட பின்னாடி வந்துட்டு டே குழந்தை லோகோ. ஆமா, என்ன சின்ன குழந்தை ஒண்ணா?
குழந்தையா 56 தேஜத்தாண்ட சக்கரவர்த்தி போடுறாங்க. சக்கரவர்த்தி மூஞ்சி மோரையும் பாருங்க.
மாமா அப்படி பேசப்படாது மாமா.
இல்ல மாமா, லோகத்துல சக்கரவர்த்தின்றான், அவ அமைச்சர்ன்றான், அவ தலைவர்ன்றான், இவா செயலாளர்ன்றான்.
ஆமா, ஆ
ஏமாமா எல்லாம் இந்த மூச்சு போக வந்துட்டீங்க தானே மாமா?
உண்மை.
மூச்சு நின்று போயிடுத்துனா எல்லாருக்கும் ஒரே பேர் வச்சுட்டாளே மாமா.
மூச்சு ஓடுற வரைக்கும் சிவம், மூச்சு நின்றுட்டுனா சவம்,
ஆமா, சவம்னு கூட சொல்ல மாட்டேன்றான், மூச்சு நின்னுடுத்து.
பிணம் தான்.
ஆமா, பாடி எப்ப எடுப்பாங்க?
பார்த்தாளா?
ஒரே தாக்கல சோழியை முடிச்சிடுறாங்க. ஆமா, அதுக்குள்ளதான் நம்ம ஆளுங்க 2000 வருஷம் வாழ போற மாதிரி என்ன ஆட்டம் போடுறாங்க.
அது என்னதுன்றா, இது ஒண்ணுதுன்றா, அந்த வீடு என்னது, இந்த தோட்டம் என்னதுன்றா, இந்த தோட்டம் கொண்டு கொண்டு வரப்புக்கு அடிச்சுக்கிறான்.
ஆமா ஆமா,
நடந்து போற பாதை அதுல பங்களாவா கட்ட போறான்.
ஒண்ணும் கிடையாது.
இவா 5000, அவ 5000, இவ 5 லட்சம், அவ 5 லட்சம், கோர்ட்ல செலவு உண்டு. ரெண்டு வயலும் வீடு இல்லாம தெருவில் தர்றேன்.
ஆமா, என்ன ஒண்ணு சொல்றேன், முன்னாடியாவது பரவாயில்ல மாமா, புதைக்க இடம் கொடுத்தான், அப்புறம் அப்புறம் எரிக்க இடம் கொடுத்தான்.
விட்டு கொடுத்து போனா கட்டி போடுவாளா? அதை சொல்லுங்க. ம் ம்
இப்பெல்லாம் அந்த சோழியும் கிடையாது. உள்ள கொண்டு போய் கொடுத்த உடனே கையில சாப்பாடு கொடுத்துடுறான்.
நம்மளுக்கு தானே நமக்கே சந்தேகமா இருக்கிறது.
ஆமா, அது எவ்வளவு தெரியாது, ஏதோ சாப்பாடு கொடுக்குறான்.
இந்த அள்ளி கொடுக்குறா கொண்டு போய் நம்மளும் கொண்டு போய் கரைச்சிட வேண்டியதான் ராமேஸ்வரத்துல.
நம்மளும் போய் ராமேஸ்வரம் காசின்னு நம்மளும் போய் கரைச்சிட்டு வரோம். ஆமா, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கோம் ஏமாமா.
அதை சொல்லுங்க.
அதனாலதானே இந்த ஹரிச்சந்திரா நாடகத்தை நம்ம முறையா பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் எம்பெருமான் சிவபெருமான் இந்த காசிக்கு நாங்கெல்லாம் போவோம்னு என்ன பெற்ற ஐயாக்கா நாங்க மனசுல கூட நினைச்சு பார்க்கல ஐயா.
நினைச்சோமா
நாங்க இந்த வயசுல நாங்க ரெண்டு பேரும் காசிக்கு போவோம்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
பாக்கியம்.
எல்லாம் அந்த
சிவன் கூப்பிடுறான், அவனருளாலே
அவர் கூப்பிட்டுட்டார் எங்களை. ஆமா, நானு அம்பி அவன்தான்.
அவனருளாலே அவன்தான் வணங்கினான்.
ஆமா,
சிவனை மாத்திரம் கும்பிடணும்னா எளிதா கும்பிட முடியாது. அவனை கும்பிடுவதற்கு கூட அவனுடைய அருள் தேவைதான். அவனுடைய அனுமதி இருந்தா தான் அவளை கும்பிட முடியும்.
ஆமா.
பார்த்தாளா?
அதுக்கு காரணம் என்ன?
பொழுதும் நீங்காவான் ஆழ்வாழ்கன்னு நம்ம அவளை எண்மை பொழுதும் மறக்காம இருக்கிறதுனாலதான், அவளை மறக்காம இருக்கிறதுனால தானே அவளை நீங்க உங்க பச்சை குத்துன்னு இருக்க.
தாழ் வாழ்க. சிவ சிவ
ஏமாமா நாம பாருங்க, நீங்க வந்து நான் வந்து இருக்கிற பக்கம் தான்.
வந்துட்டோம்.
ஆமா, ஆட்டூர் ஆறுமுகம் எல்லாம் போய் காசியில 10 நாள் காசி தமிழ் சங்கமம் நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
கிடைக்குமா?
ஆமா, எங்களை சிவன் அழைக்கிறார். 10 நாள் பார்த்தீங்கன்னா காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்காக எங்களை கூட்டிட்டு போனோம். அங்கே நடந்ததுக்கு
கங்கையில குளிக்க, பகவானை சேவிக்க.
இதை விட பார்த்தேன்னா அங்க நாங்க போயிட்டோம். ஆமா, தமிழ் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கான். நிகழ்ச்சி எவ்வளவு நேரம்னா இல்ல மாமா, நிகழ்ச்சி எவ்வளவு நேரம்னா அரை மணி நேரம் தான். அரை மணி நேரத்துக்குள்ள நாங்க போய் என்ன பண்றது, காசிக்கு போயிருக்கிறோம். காசியில பார்த்தேன்னா எல்லாம் மாவா இல்ல வடநாட்டுக்காரங்களா உட்கார்ந்து நாடகம் பார்த்துட்டு இருக்கா.
காசி போயிட்டு வந்தோம்.
இங்க இருந்து நம்ம ஆட்டூர் தம்பி போய் அங்கே கோஷிக மகா முனிவர் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அங்க உட்காந்து ஓ ஆத்மி கியா போல்தாயே, ஓ ஏ கியா கானா ஹே, ஓ அவன் அங்க உட்காந்துக்கிட்டு அவனுக்கு நாங்க என்ன பாடுறோம்?
லாங்குவேஜ் ப்ராப்ளம், அவளுக்கு மொழி புரியலை.
ஆமா, நாங்க என்ன பண்ண பாடுறோம்னு அவங்களுக்கு புரியல, அவங்க என்னத்தை ரசிக்கிறாங்கன்னு எங்களுக்கு புரியல. ஆனா நடிப்பை ரசிச்சாங்க, அப்படி
ஏதோ இந்த வேஷத்தை பார்த்து கைது.
ஆனா கை தட்டினா தெரியுமா?
நல்லா ரசிச்சாங்க. அதுல பாருங்க, அரை மணி நேரம் தான் அதிகாலை எந்திரிக்க போய் கங்கையில ஸ்நானம் பண்ண எம்பெருமான தரிசிக்க.
குளிக்க கங்கை ஆத்தி பார்க்க
ஆமா, அப்படியே நாங்க 10 நாள் எம்பெருமான் எங்களெல்லாம் அழைச்சிட்டு போனோம். அதுக்கு காரணம் என்ன? நாங்க இந்த தொழில் மேல வச்சிருக்க பக்தியும் என்னுடைய இந்த ரசிக பெருமக்கள் உங்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கிறதுனாலதான் நாங்க காசி போயிட்டு வந்திருக்கோம்.
பக்தி.
ஆமா, எந்த குறையும் இருக்காது, எல்லாம் நன்னா இருக்கு.
அதுல இன்னைக்கு நம்ம ஊருக்கு இந்த வந்திருக்கவாள்ல 10 பேர்ல 5 பேர் காசிக்கு போயிட்டு வந்தவா
நடிகர்கள்ல 5 பேர் போயிட்டு வந்தோம் மொத்தமா.
ஆமா ஆமா
1 2 3 4 உள்ள ஒரு நாட்டார் 5 பேர்.
பார்த்தாளா? இந்த புண்ணியம் இந்த ஊருக்கு சேரணும்.
ஆமா ஆமா ஆமா
மழை வேண்டி வச்சிருக்கேன். நல்ல மழை பெஞ்சு இந்த வருடம் 20 மூடை விளைஞ்ச இடத்துல 40 மூடை விளைய போறது.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப சொல்லாதே, அதிகமா ஆசைப்படக்கூடாது. 20 மூணு சேர்த்து எப்படி 40 மூணு வரும்?
அட ஒரு பேச்சுக்கு சொல்லப்படாது.
அடிக்கடி சொல்லாத சொல்லுவோம்.
10 மூணு சொல்லுங்க சேர்த்து 10 மூணு சேர்த்து
எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ணுங்க.
ஆமா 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 ஆமா.
நடக்கட்டுமே.
பெரிதிலும் பெரிதுகள். ஏமாமா இவன் வந்தானே குழந்தை, என்ன பண்றான் ஏது பண்றான்னு தெரியல.
நம்ம பார்த்துட்டு வாங்களேன்.
நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா? ஆமா ஆமா.
பெரியவா என்ன செய்யற பாருவா, ஒரு வேளை ரொம்ப முடியாம இருந்தான்னா கொஞ்சம் தண்ணி எண்ணி வாங்கி கொடுத்து,
இரு. ஆ சரி. அவனுக்குமா
அங்கேயுமா
கொஞ்சம் தண்ணி எண்ணி தவிச்சு தவிச்சு வாங்கி தண்ணி கொடுத்து கூட்டு வாங்க.
இல்ல, குழந்தை ஒருத்தன் உருப்படியா இருக்கான், அவனுக்கு.
நீங்க கொடுக்க மாட்டேன் எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா, நமக்கே பத்தாது.
அதை சொல்லுவா, கொஞ்சம் ஜலம் கொடுத்து கூட்டிட்டு வாங்க.
இத போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மாமா. வேண்டாம்.
என்னாச்சு? என்னமோ பேசிட்டு இருக்கா.
மாமா மாமா, குழந்தை குப்புறப்படுத்திட்டு இருக்கான்.
என்னது? நல்ல வேலை, மேலே போய் படுக்காம வந்தானே.
ஆமா, இல்ல மாமா, திருப்பி பார்த்துட்டு இருக்கேன்.
உங்களுக்கு அந்த கெட்ட பழக்கம் யாருக்கு புறப்படுத்தாலும் படாரம் போய் ஏற்படுத்துவாள்.
இல்ல மாமா, அது சின்ன குழந்தையில. இப்ப பாருங்க, குழந்தைய எப்படி புரட்டி பார்த்துட்டு இருக்கேன், வாயில நுர தள்ளுறது மாமா.
வாயில
ஆமா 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 ஆமா.
ஏன் இப்படி செய்யறான்?
அதான் நான் எதுவும் பண்ணல மாமா.
ஆமா, நீர் பண்ணிட்டாலும் அதுல நுரத்தல்ல வேற பண்றாங்க.
ஆமா ஆமா, அதான் நுரத்தள்ள. ஆமா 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 ஆமா, இருக்கிறது
இன்னும் அப்படி ஒரு ராசி இருக்கிறதா மாமா? ஒருவேளை சவுக்காரத்தை தின்றுப்பானா?
சவுக்காரத்தை தின்னா இவ்வளவு நுர வராது மாமா. ஒருவேளை அரைப்புண்டைய குடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
இப்படி முழுங்க முடியாதே.
அரைப்புருண்டைய.
தெரிகிறது தெரிகிறது சொல்றேன். ஆமா, லேசா தட்டி விட்டு பாருங்க.
தட்டி விடுவாங்க.
இல்லை எந்திரிக்கிறானா நல்லா என்ன பண்ண போற? குழந்தைய தட்டி விட சொன்னேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
இல்ல சும்மாவா?
ஐயோ,
என்ன நடத்தி சொல்லி தொலைங்க.
குழந்தை பாம்பு புடிச்சு கடிச்சிட்டா மாமா.
அப்படி செய்யலாமா? பாம்பு பகவானுடைய வாக்கு, அதை கடிச்சா எவ்வளவு பாவம் தெரியுமா?
ஐயோ ஐயோ,
சிவனுடைய கழுத்துல இருக்கிற பாம்பு, அதை போய் கடிக்கலாமா?
மாமா,
பாம்புக்கு வலிக்குமா?
பாம்பு வலிக்குதா?
பாம்புக்கு வலிக்கிற பாம்பு குழந்தைய கடிச்சு கொடுத்தோம்.
குழந்தைய கடிச்சிருந்தா
இறந்துட்டான்.
அச்சோ!
இறைவன் அடி சேர்த்து விட்டா மாமா.
இந்நேரத்துல பிரஸ் திறந்திருக்குமான்னு தெரியல.
அம்மா கண்ணீர் ரஞ்சனி போஸ்டர் அடிக்கணுமா?
போஸ்ட் அடிக்கணும், பிளக்ஸ் அடிக்கணும். நான் எங்க போவேன்? ஏமாமா, ராத்திரி ராத்திரி சுண்ணாம்புல நம்மளே எழுதிடுவோமா காசி மாநகரம் முழுக்க?
என்ன நடுக்கு? ஆமா, அது எப்ப அப்படி சுண்ணாம்பு முதல்ல வேணுமே.
மாமா, இந்த தகவலை எப்படி மாமா அவாட்ட சொல்றது?
மாமியாண்ட தானே
குழந்தை இறந்துட்டான்னு சொன்னா அவ புலம்பிட்டு இருக்க நேரத்துல இந்த செய்தி கேட்டா அவ மனசுக்கு ஏதாவது பதட்டம் வந்து அவ உயிருக்கு சேதம் வந்துடுத்துன்னா அந்த பாவம் நம்மள வந்து சேர்ந்துருமோ?
அவளும் செத்து போயிடுவாளா? பிரச்சனையே கிடையாது மாமா.
என்னது?
நம்ம ராக்கம்பட்டியில நம்ம ரெண்டு பேருக்கும் பொழப்பு கிடைச்சிருக்கு, ஆண்டவன் கொடுத்துருக்கான்.
எதுக்கு?
இந்த காரியத்தை நான் பார்க்கிறேன், அந்த காரியத்தை நீ பாரு, ரெண்டு பேருக்கும் பொழப்பு ஓடிடும்.
ஓய், நம்ம அந்த கருத்தை பார்க்கக்கூடாது. ஓய், அதுக்கு வேற பிராமணா இருக்கா?
அது சரி, இன்னும் அவசரத்துக்கு என்ன பண்ண சொல்றேன், இப்படி நான் கருப்பு
சரி, அமௌண்ட் வரும்னா செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதானே அமௌண்ட்னா நம்ம எதை வேணாலும் போடும். மாமா
ஆமா, பக்குவமா சொல்லணும், சேதம் வந்துடக்கூடாது.
எப்படி? ம்
ஆனா எந்த சூழ்நிலையிலும் பிராமணா வாயிலிருந்து பொய் வரக்கூடாது.
ம் சரி மாமா, பொட்டுக்கடலை கூட கிடைக்காது.
போஜனம் கிடைக்காம போயிடும். குழந்தை எங்கேன்னு அவ தாயார் கேட்பா, மாமி இதோ வாரான்னு அப்படி சொல்லு.
ம் ம் எங்கடா வார அம்மா பொழந்துட்டாண்டா.
ஐயோ, அழப்படாது அழப்படாது. பொழந்துட்டான்னு அங்க சொல்லப்படாது.
சரி
படார்னு அவளும் பொழந்துட்டான்னா என்ன செய்வேன்? உசுறு விட்டுட்டான்னா போச்சா இல்லையோ? அப்ப என்ன செய்யணும்?
அம்மா
குழந்தை இதோ வாரான்னா இறந்த வருவானா?
வரமாட்டான்.
வாரான் என்றால் வருவல் இனியவன். வாரான் என்றால் வரமட்டன்.
ஓ சபாஷ்
வருவல் வரமட்டன்.
சபாஷ். வாரான் என்றால் வருவல், வாரான் என்றால் வரமாட்டான்.
வருவல் வருவல் வாரான் என்றால் வரமட்டன். ஆமா,
ஆமா, வருவல் வரமாட்டான்.
ஓய், பாஸ்போர்ட்ல வேலை பார்க்குற மாதிரி செய்யல.
அப்ப ரெண்டு பேரும் ஐயர் தானா?
அதுதான் மாமா மாட்டான்.
சரி, ஒரு முக்கியமான விஷயம் மாமா.
சொல்ல புரியுதா?
எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லி அனுபவங்கள் பத்தாது மாமா.
நான் தானே வீட்டு வரைக்கும் எவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை மாமா, உங்களுக்கு
என்னை பிராமணன் நினைச்சேன், என்னடா நினைச்சேனே?
நேக்கு முன்னாடி பொம்மநாட்டிகள் யாராவது இல்ல மாமா, நேக்கு முன்னாடி பொம்மநாட்டிகள் யாராவது நீர் விட்டுட்டா நான் இள மனசுக்காரி தாங்க மாட்டேன்.
பெரியவன் பார்த்து படக்குன்னு நீ விட்டுருவேன்.
நான் கொஞ்சம் நீர் விட்டுருவேன்.
உனக்கு கண்ட்ரோல் பத்தலை என்ன?
என்ன கட்டணம் இடத்துல?
முதல்ல மனக்கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் உடல் கட்டுப்பாடு, ரெண்டும் வரணும். பக்குவப்படுத்திக்கிறணும்.
சரி மாமா,
நான் கொஞ்சம் பக்குவமாக அவாட்டை எடுத்து சொல்லிடுறேன், நீ எதுவும் கவலைப்படாதே.
சரி மாமா, நான் ஏதாவது உளறுன்னா என்னை காப்பாத்திடுங்க.
நான் பார்த்துடுறேன், பயப்படாத.
சரி,
நான் ஏதாவது உள்ளன்னா நீங்க காப்பாற்றிடணும். போயிருந்த அம்மா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிடுவோம், அழைச்சிடுவோமா?
வர்ற மாதிரி சத்தம் கேட்கறது.
சத்தம் கேட்கிற அளவுக்கா வருது? காலங்காலத்துல ஆடு இருக்கிறது, யார் இருக்கிறது?